குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்திற்கு மாநிலங்களவையில் பதிலளிக்கிறார் பிரதமர் மோடி. தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் 60.44% வாக்குப்பதிவு. 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் தீவிரம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் சுமார் 67.97% வாக்குப்பதிவு. பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்தி அமைதியை நிலைநாட்ட முன்னுரிமை அளிக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீரில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா வலியுறுத்தல். நாட்டின் எரிசக்தி ஆதாரங்களின் அணுசக்தி திட்டம் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை உருவாக்க உதவும். மத்திய இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் உறுதி. தமிழ்நாடு வடகிழக்கு மாநிலங்கள் இடையே வணிகத்தை மேம்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை. சென்னையில் நடைபெற்ற விழாவில் மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா பேச்சு. 2 நாள் பயணமாக நெல்லை செல்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 9,368 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகளை தொடங்கி வைக்கிறார். போச்சம்பள்ளி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள மூவருக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல். வெம்பக்கோட்டை மூன்றாம் கட்ட அகழாய்வில் உருண்டை வடிவிலான மெருகேற்றும் கல் கண்டுபிடிப்பு. தமிழகத்தில் 3 டிகிரி வரை வெயில் அதிகரிக்கும். இன்றும் நாளையும் பொதுவாக வறண்ட வானிலை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகுகிறது அர்ஜென்டினா. கோவிட் பெருந்தொற்று காலத்தில் சுகாதாரத்தை நிர்வகிப்பதில் பாகுபாடு காட்டியதாக விளக்கம். இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதல் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நாக்பூரில் இன்று பிற்பகல் நடைபெறுகிறது.